அப்கமிங் வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதியை வந்து ரவுடிங்க வந்து குத்த வந்துட்டாங்க. அந்த டயத்தில் கரெக்டாக வந்து நம்ம பாரதி வந்து அவங்க கையால் அந்த கத்தியை பிடிச்சி காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருதுல, கேசவ வந்து அவங்க அம்மாட்ட உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சவொடனே அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாங்க, ஏம்மா இப்படி செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஆதி நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் செட் ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாங்க. இல்லைடா, அவள் வந்து ஒரு ஃபேமிலியோடு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு வந்து ஒரு குழந்தை வேறு இருக்குது, நம்ம சமூகம் எப்படி பார்க்கும், என்ன நினைக்கும், அதனால் இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லைம்மா, எனக்கு வந்து பாரதியை தான் பிடிச்சிருக்கு, நான் பாரதியை தான் கல்யாணம் பண்ண விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து விடாப்படியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சாரதாம்மா, இல்லை இந்த ஜென்மத்தில் வந்து உனக்கு வந்து பாரதியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதாம்மா சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க, இந்த ஜென்மத்தில் பாரதி மாதிரி ஒரு மருமக உங்களுக்கு கிடைக்காதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம பவானி ஏகாம்பரம் இருக்காங்கள்ல, அவங்க ஆல்ரெடி வந்து நம்ம ஆதியை வந்து கொலை பண்ணுறதுக்கு ஆளெல்லாம் செட் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஆளுங்க வந்து நம்ம ஆதியை வந்து பார்த்துடுறாங்க. ஆதியை பார்த்துட்டு, இவனை தான்டா நம்ம முதலாளி அம்மா முடிக்க சொன்னாங்க, இன்றைக்கி முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதியை அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு கடைசியில் கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வயிற்றுல குத்துவோம் சொல்லிவிட்டு ஒரு கத்தியை எடுத்து குத்த வராங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து நம்ம பாரதி வந்துடுறாங்க. பாரதி வந்தோடனே அந்த கத்தியை கையால் பிடிச்சி காப்பாற்றிடுறாங்க. கையிலெல்லாம் ரத்தமாகி கையில் கீச்சிருது அந்த கத்தி. அங்கிட்டிருந்து பார்த்தா சாரதாம்மா இதெல்லாம் பார்த்துடுறாங்க. அதாவது பாரதி வந்து ஆதியை காப்பாற்றுனது இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிட்டிருந்து கத்திக்கிட்டு வராங்க. கடைசியில் பார்த்தோம்னா நம்ம பாரதி இருக்காங்களா, அவங்க வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கடுத்து ரவுடிகளெல்லாம் நம்ம ஆதி வந்து அடித்து போட்டு நம்ம பாரதியை தூக்கிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே வந்து சாரதாம்மா வந்து தமிழை கூட்டிகிட்டு ஓடிடுற மாதிரி காட்டுறாங்க. மேக்ஸிமம் வந்து ஆதி பாரதி லவ்வை வந்து சாரதாம்மா வந்து ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.